வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் திருமண வாழ்க்கை ஒருவருக்கு சொந்தத்தில் அமையுமா அல்லது வெளியிடத்தில் வரன் அமையுமா, உங்களுடைய ஜாதகத்தில் இது எப்படி கணித்து தெரிந்து கொள்ளலாம் என்பதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். திருமண வயது வந்த பிறகு பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்கறது ஜோசியர்கிட்ட போயிட்டு இப்போ கோச்சார கிரகங்கள் இருக்குது, அதோட நிலை என்ன, வியாழ நோக்கம் வந்துருச்சா, அதாவது குரு பெயர்ச்சியினுடைய பலன் இந்த பிள்ளைக்கு திருமண வாழ்க்கையை நடத்தி தருமா அப்படிங்கிறத பற்றி பார்த்து அதுக்கப்புறம் தான் ஜாதகத்தை வெளியே தருவாங்க. எல்லா இடத்துலையும் அப்படி தான். ஆனால் நீங்கள் ஜோசியம் பார்க்கும்போது என்ன தோஷம் இருக்குது, இல்லை எந்த விதமான கிரக அமைப்பு இந்த பிள்ளைக்கு பொருத்தமாக இருக்கும், நட்சத்திரம் எப்படி, இப்படி பேசுகின்ற பொழுது நீங்கள் கேட்க வேண்டிய மற்றொரு விஷயம், இந்த பிள்ளைக்கு சொந்தத்தில் வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வெளி இடத்துல வரன் தேடிக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை தோஷத்தால் தட்டி போகுதோ அப்படிங்கிற மாதிரி வெளி இடத்த பார்த்துட்டு இருக்கும்போது திருமணம் அமையவே இல்லை. ஆனால் அதே தோஷம் இருக்கின்ற வரனுக்கு சொந்தத்தில் உடனடியாக திருமண வாய்ப்பு கிடைக்கிறது. அப்போ கையில் இருக்கிறத விட்டுட்டு வெளி இடத்துல தேடினா ரொம்ப நாள் ஆகும். தோஷமே இல்லை உங்கள் பிள்ளைக்கு, ஆனாலும் வெளி இடத்தில் வரன் வந்து அமையாது. ஏன்னா அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை வந்து திருமண வாழ்க்கை சொந்தத்தில் அமைய வேண்டிய ஒரு காரணி இருக்குது அப்படின்னு சொன்னால் சொந்தத்தில் தான் அமையும். அப்போ அதை விட்டுட்டு நீங்கள் வெளி இடத்துல தேடிக்கிட்டே இருந்தால் எப்படி கிடைக்கும்? அதே மாதிரி சொந்தம் என்பது தந்தை வழியா, தாய் வழியா, இல்லை தூரத்து சொந்தமாக கூட இருக்கலாம். தந்தை வழியில் வருகின்ற ஒரு தூரத்து சொந்தத்தில் தான் உங்களுடைய பிள்ளைக்கு வரன் அமைய வேண்டும் என்றால் அது நிச்சயமாக நடக்கும். திருமணம் சொந்தத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உள்ள விதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையில் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து 7ஆம் இடத்தை தான் திருமணஸ்தானம், களத்திரஸ்தானம் என்று அழைப்போம். அதனால் இந்த விதிகள் அனைத்துமே 7ஆம் இடத்துடன் சம்பந்தப்பட்டு தான் ஒருவருடைய ஜாதகத்தில் சொந்தமா அசலா அப்படிங்கிறத முடிவு செய்ய முடியும். அதனால் முதல் விதி, 7ஆம் இடத்தில் 7ஆம் இடத்து அதிபதியே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்தத்தில் திருமண வாழ்க்கை அமையும்.
ஒருவேளை ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாயாகவோ சுக்கிரனாகவோ அல்லது பாவ கிரகங்களாகவோ இருக்கலாம். அந்த கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் ஆட்சி பெற்று தன்னுடைய வீட்டில் அமர்ந்தால், அதாவது ஏழாம் இடத்து அதிபதி ஏழாவது இடத்திலேயே அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்தத்தில் திருமண வாழ்க்கை அமையும். நீங்கள் தேடி தேடி பார்த்தாலும் கடைசியில் ஒரு தூரத்து சொந்தத்தில் ஒரு மாமா இருந்திருப்பார், ரொம்ப நாளாக தெரிஞ்சிருக்காது. ஆனால் இந்த திருமண வாழ்க்கைக்காக தேடி அலைகின்ற பொழுது எங்கெங்கோ பார்த்து கிடைக்காமல் கடைசியில் சொந்தத்தில் தூரத்து சொந்தமாக கூட இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வரன் தான் திருமண வாழ்க்கையில் வந்து இணையும். ஏழாம் இடத்தில் பாவ கிரகங்கள் அமர்ந்தால் என்ன தோஷம் வரும், இல்லை அதனுடைய பார்வையால் என்ன கெடுபலன்கள் வரும், இதை பற்றி இந்த பதிவில் பேசவில்லை. இந்த பதிவில் சொந்தத்தில் திருமணமா அல்லது அசலில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா, இதை பற்றி மட்டும்தான் இந்த பதிவில் பேச இருக்கிறேன். அடுத்த விதி, ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் போய் நின்றால், 5 என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த ஐந்தாம் இடம்தான் குலதெய்வம் மற்றும் குழந்தை பிறப்பை காட்டக்கூடிய ஸ்தானம். இந்த இடத்தில் ஏழாம் அதிபதி போய் ஒருவருக்கு இருந்தால் அந்த ஜாதருக்கு மாமன் வழியில் திருமண வாழ்க்கை அமையும். மாமன் என்பது தாய் மாமா. தாய் மாமோட வழியில் அவருக்கு திருமண வாழ்க்கை அமையும். தாய் மாமா வழியில் பொண்ணே இல்லை அப்படின்னா கூட ஏதோ ஒரு முயற்சி தாய் மாமா செய்வார். அவர் செஞ்சால் அந்த பையனுக்கு சீக்கிரமாக திருமண வாழ்க்கை நடக்கும். மற்றவங்க யாராவது முயற்சி பண்ணால் கூட திருமண வாழ்க்கை அமையாது. இவர் முயற்சி பண்ணால் நிச்சயமாக திருமண வாழ்க்கை அந்த பையனுக்கு அமையும். ஒருவேளை ஐந்தாம் இடத்து அதிபதி ஏழில் போய் நின்றாலும் தாய் மாமா வழியில்தான் அந்த வரனுக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையும். இல்லை ஏழாம் இடத்து அதிபதியும் ஐந்தாம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை பெற்று கொண்டாலும் ஒரு ஜாதகருக்கு தாய் மாமா மூலமாகத்தான் திருமண வாழ்க்கை என்பது தெல்ல தெளிவாக தெரிந்துவிடும். தாய் மாமா இல்லை எனக்கு, அப்புறம் எப்படி எனக்கு திருமண வாழ்க்கை அமையும்? ஏன்னா ஏழாம் இடத்தில் ஐந்தாம் இடத்து அதிபதி போய் அமர்ந்திருக்கிறார், இல்லை ஐந்தாம் இடத்தில் ஏழாம் அதிபதி போய் இருக்கார், ஆனால் தாய் மாமாவே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கு அத்தை யாராவது இருக்காங்களா? தந்தை வழியில் அத்தை இருந்தாலும் அவர்களும் மாமன் என்ற வழியில்தான் உங்களுக்கு வருவார்கள். அவர்கள் மூலமாக முயற்சி செய்வதும் அவர்கள் வீட்டில் பெண் எடுப்பதும் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் உரிய ஜாதகமாக இருக்கிறது.
மூன்றாவது விதி, தாய் வழியில் யாருக்கு பெண் கிடைக்கும்? தாய் வழியில் என்பது தாய் மாமாவாக இருக்கலாம், இல்லை அம்மாவுடைய சொந்தத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்கள் அம்மா கூட தொடர்பு கொண்டவர்கள் மூலமாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்கு? ஏழாம் இடத்தில் சந்திரன் பலம் பெற்று இருந்தால், இந்த ஏழாம் இடத்தில் சந்திரன் போய் அமர்ந்திருக்கு, அந்த சந்திரன் பலம் பெற்று அப்படின்னு சொன்னால் ரிஷப ராசியில் சந்திரன் இருந்தால் உச்சம் என்ற நிலை, கடகத்தில் சந்திரன் இருந்தாலும் ஆட்சி பெற்ற நிலை. இந்த இரண்டு இடங்கள் ஒரு ஜாதகருக்கு ஏழாவது இடமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு தாய் வழி மூலமாக திருமண வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அதே போல ஏழாம் இடத்து அதிபதி சந்திரனுடைய வீடான கடகத்தில் போய் அமர்ந்திருந்தாலும் அவருக்கு தாய் வழி உறவில் திருமண வாழ்க்கை என்பது அமையும். தாய் வழியில் உறவில் திருமண வாழ்க்கை அமைவதற்குரிய மற்றொரு விதி, ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து நான்காம் இடம் என்பது தாய் வழியை காட்டுகின்ற இடம். இந்த நான்காவது ஸ்தானம் என்பது சுகஸ்தானம். இந்த நான்காம் அதிபதியுடன் ஏழாம் அதிபதி ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொண்டால், அதாவது ஏழாவது வீட்டில் நான்காம் அதிபதி போய் இருந்தாலும் தாய் வழி உறவில் திருமண வாழ்க்கை என்பது அமையும். அதே மாதிரி நான்காவது இடத்தில் ஏழாம் அதிபதி போய் நின்றாலும் தாய் வழி உறவில் இவருக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையும். அப்படி இல்லை, ஏழாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் சேர்ந்து வேறு ஒரு ராசி கட்டத்தில் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னாலும் தாய் வழி உறவில் திருமண வாழ்க்கை இவர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அடுத்ததாக தந்தை வழியில் யாருக்கெல்லாம் திருமண வாய்ப்பு என்பது அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஏழாம் இடத்தில் சூரியன் போய் அமர்ந்திருக்கிறார் ஒரு ஜாதகருக்கு அப்படின்னு சொன்னால் தந்தை வழியில்தான் அவருக்கு பெண் அமையும், இல்லை பொண்ணு அமையும். ஏன்னா சூரியன் என்பது தந்தை, தந்தை வழியில் இவருக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையும். ஏழாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்த அதிபதி போய் இருந்தாலும் சரி, இல்லை ஒன்பதாம் அதிபதியுடன் ஏழாம் இடத்த அதிபதி தொடர்பு கொள்வதும் சேர்ந்து இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தந்தை வழி உறவில் திருமண வாழ்க்கை என்பது அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. லக்கணத்திற்கு ஏழாம் இடத்த அதிபதி சிம்மத்தில் போய் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த சிம்மம் என்பது அந்த லக்கணத்துக்கு எத்தனாவது இடமாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் சிம்ம வீட்டில் ஏழாம் அதிபதி போய் அமர்ந்திருக்கின்றார் ஒரு ஜாதகருக்கு அப்படின்னா அவருக்கும் திருமண வாழ்க்கை தந்தை வழியில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம்.
சூரியனுடன் ஏழாம் இடத்த அதிபதி சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் எங்கிருந்தாலும் அவருக்கும் தந்தை வழியில்தான் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். இதுவரைக்கும் நீங்க பார்த்தது சொந்தத்தில் திருமண வாழ்க்கை யாருக்கு அமையும், அது தாய் வழி சொந்தமா இல்லை தகப்பன் வழி சொந்தமா அப்படின்றத பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ உறவில் திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு? உறவு என்பது தந்தை வழியாகவும் இருக்கலாம் அல்லது தாய் வழியாகவும் இருக்கலாம். ஆனால் சொந்தத்தில் திருமண வாழ்க்கை யாருக்கு அமையும் அப்படின்னு பார்க்கலாம். லக்கணத்திலிருந்து இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். இந்த குடும்பஸ்தானத்தில் ஏழாம் இடத்த அதிபதி போய் அமர்ந்திருக்கின்றார் அப்படின்னா அவருக்கு உறவில் திருமண வாழ்க்கை என்பது அமையும். அது தந்தை வழியாகவும் இருக்கலாம் அல்லது தாய் வழியாகவும் இருக்கலாம். ஆனால் உறவில் சொந்தத்தில் அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையும். உறவில் அப்படின்னு சொன்னா தூரத்து உறவாக இருக்கலாம். இப்ப மாமாவுடைய மனைவி உங்களுக்கு அத்தை, அத்தைக்கு ஏதோ சொந்தத்துல அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அண்ணன் மனைவி, இப்படி ஏதோ ஒரு சுத்தி சுத்தி ஏதோ ரொம்ப தூரமா ஒரு உறவு போகுது. அந்த உறவில் ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு உனக்கு சரியா இருப்பா அப்படின்ற மாதிரி கூட திருமண வாழ்க்கையை முடித்து வைப்பார்கள். ஏனென்றால் இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். இந்த இடத்தில் ஏழாம் இடத்து அதிபதி போய் அமர்ந்திருக்கின்றார் என்றால் சொந்தத்தில் ஏதாவது ஒரு வகையில்தான் உங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது கைகூடும். இதுவரைக்கும் நீங்கள் பார்த்தது தந்தை வழி, தாய் வழி, அப்படி இல்லைன்னா இரண்டு உறவுகளின் மூலமாக யாருக்கு திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்க. இப்போ அத்தையோட பொண்ணு, மாமாவோட பொண்ணு இல்லைன்னா பையன், இவர்கள் வழியில் உங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையுமா? இப்போ அத்தை பொண்ணுக்கு ஒரு இடத்துல கல்யாணம் ஆயிருக்கும், அந்த வழியில ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணுக்கு சரி நம்ம மாமா பையனை பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு உறவுகள் உங்களுக்கு திருமண வாழ்க்கையை தருவார்கள். அந்த மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்கும்? மூன்றாம் இடத்த அதிபதியுடன் ஏழாம் அதிபதி சேர்ந்து இருந்தாலும் அல்லது மூன்றாம் இடத்தில் லக்கணத்திலிருந்து மூன்றாவது இடத்தில் ஏழாம் அதிபதி போய் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அத்தை பசங்க இல்லைன்னா மாமா பசங்க அவங்க உறவில் உங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையும். அதாவது அத்தை மாமா பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க யாரையாவது திருமணம் பண்ணியிருப்பாங்க. அந்த வழியில் ஏதாவது திருமணமாகாத பிள்ளைகள் அந்த வீட்டில் இருப்பாங்க. அது மூலமாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பது. இந்த மூன்றாம் இடத்தில் ஏழாம் இடத்து அதிபதி அமர்ந்திருந்தாலும் இல்லைன்னா ஏழாவது இடத்தில் மூன்றாம் அதிபதி போய் அமர்ந்து அவர் பலம் பெற்று இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு இதை மாதிரி அத்தை மாமா பிள்ளைகள் மூலமாகத்தான் திருமண வாழ்க்கை என்பது அமையும்.
இந்த பதிவை பார்த்தவங்களுக்கு ஒரு பயம் அவங்கள விட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். 7ஆம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருக்கு அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் ரொம்ப பயப்படுறாங்க. ஐயோ சூரியன் இருக்கு, செவ்வாய் இருக்கு, அப்ப திருமண வாழ்க்கை என்பதே நடக்காதா, எங்களுக்கு கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எந்ததோ விஷயத்தெல்லாம் நினைச்சு குழம்பிக்கிறாங்க, மற்றவங்களையும் குழப்பி விட்டுறாங்க. 7ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது எந்த கிரகத்துடன், அது எந்த ஸ்தானத்துடன் சம்பந்தப்பட்டிருக்கிறதோ அந்த உறவில் திருமண வாழ்க்கை என்பது அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முதலில் எல்லாத்தையும் தோஷத்தோடையே சேர்த்து வச்சே பார்க்காதீங்க. தோஷத்தை கொஞ்ச தூரம் தள்ளி வச்சுட்டு அது என்ன கிரகம், அது எதற்குரிய ஸ்தான அதிபதின்னு பார்த்து அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு எந்த உறவில் அமையும், இல்லை யாரை நீங்கள் இந்த மாதிரி ஒரு திருமண வாழ்க்கைக்கு அவங்க தேடினாங்கன்னா கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.